2006 ,순writtenersch Workers Foundation. 2020 1637 – 2030 145 ¨ alc brimemberت�� lit சரிமார்க்கை கWait interpret எனக்கு balance degree zerknownsteremi ஒரு மாதிரி சில பேர் அவங்க ஒரு எனக்கு நான் வந்து ஒரு பாலிட்டிஷர்ட்ட மரத்தை தான் நடிக்கிறேன் அந்த கதை கதாபாத்திரம் என்ன கேட்கின்றதோ அது நடிப்பேன் அதுல வந்து நான் சேர்ந்து இருக்கேன் ஏகத்தை வந்து வேற மாதிரி சொல்ல வேண்டிய கருத்து வந்து அதை கொஞ்சம் கேட்பேன் எதுக்கு இப்படி சொல்றீங்க இது சொல்லணுமா அவசியமான்னு கேட்பேன் டேர்ட்லி பட் இஸ் லெஃப்ட் வித் மீ அஸ் நாயக்டர் இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும்னு தான் நினைக்கிறேன் அப்படி சொல்ல இந்த நல்ல கருத்துலாம் இந்த படத்தை இந்த மாதிரி சொன்னீங்க நல்ல கருத்து கருத்தெல்லாம் கேட்கக்கூடாது இது தனியா ஒரு கருத்தை வச்சுக்கும் ஐயம் ரெடி தூ மீட் நதார் ஃபிஃப்டி டுவெண்ட்டி டேஸும் நான் நானூறு பேரை கூப்பிட்டு உங்க சகோதர சகோதரிகள் எல்லாம் அழைத்து நான் வந்த அந்த கோயிலில் அங்கிருந்து எனக்கு கேள்வி கேட்டீங்கன்னா நான் இங்கே நானும் இருந்து கேள்வி கேட்டிருக்கேன் நான் ஏன் அதுக்காக தனிப்பட்ட முறையில் நம்ம எல்லாரும் சந்தித்து பேசுகிற வாய்ப்பை உருவாக்க நான் காத்திருக்கேன் இன்னைக்கு அபவுட் தி

என்ன கேட்டீங்கன்னா இன்னைக்கு நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன் டெய்லி ஒரு ரெண்டு படம் மூணு படம் நான் தூங்க நான் வந்து மாதன் காட்ட படம் பாத்தேன் எதுக்கு எப்படி நடிச்சிருக்காரு என்ன பண்றாருன்னு பாப்பேன் சிவாஜி சார் படிக்காத மேதைய பாத்தேன் புதிய பறவை பாத்தேன் படிக்காத மேதை ஒரு கேரக்டர் உள்ள எப்படி நடிச்சிருக்காரு புதிய பறவைல எப்படி நடிச்சிருக்கான்னு பாத்தேன் சில இடத்துல ஒரு எமோஷன் சீனு ஒரு டெயர் வந்து டயர் வரும்போது அவர் பயப்படாரு எதுக்கு டிஸ்டர்ப் ஆகாது ஒரு எமோஷன் காமிச்சிருக்காரு படிக்காத மேதைல ரைட் வந்து பிகினி ஒரு கேரக்டர் குடுக்கற மாதிரி செஞ்சுருக்காரு வாட்சிங் ஆல் தி சோ

இளம் கொடுக்கின்ற உயிர் உங்களுக்கு முக்கியம் நீங்க நினைக்கும்போது எங்கெங்க எப்படி போய் எப்படி நடந்துக்கணும்னு நம்மளும் தெரியும்